Dmk கூட்டணி கட்சியான கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் நாடாளுமன்ற வேட்பாளராக சூரியமூர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் சாதி வெறியோடு பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக ஆணவ படுகொலை செய்வேன் என்று வெளிப்படையாக பேசியது மட்டுமில்லாமல் தாயோடு சேர்த்து குழந்தையும் கருவறுப்போம் என்று சாதி வெறியோடு பேசியுள்ளார்.
அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம்.
Dmk கூட்டணி கட்சி வேட்பாளரின் இந்த சாதி வெறி பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக சாதி ஒழிப்பு சமூக நீதி என வாய்களை பேசும் முதல்வர் ஸ்டாலின் இது போன்ற சாதி வெறிகளை வேட்பாளராக நிறுத்த வெட்கப்பட வேண்டும் என்றும், இப்படிப்பட்ட சாதி வெறிகளுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நிற்கும் வாய்ப்பை முதல்வர் ஸ்டாலின் வழங்கியுள்ளார் என்றால் சமூக நீதி குறித்து பேச ஸ்டாலினுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்றும், கைது செய்யப்பட்டு மனநலை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட வேண்டிய ஒருவரை நாடாளுமன்றம் அனுப்பி வைக்கும் அளவுக்கு முதல்வர் ஸ்டாலின் தரம் தாழ்ந்து விட்டதாகவும், Dmk கொடுத்த இரண்டு சீட்டுக்கும் ரூபாய் இருபத்தஞ்சு கோடி பணத்துக்கும் விசிக தலைவர் திருமாவளவன் இதற்கும் முட்டுக் கொடுத்து பேசுவார் என்றும், அதிகாரம் இல்லாத போதே Dmk கூட்டணி வேட்பாளர் கருவறுப்போம் என பேசுகிறார் என்றால் அதிகாரம் கிடைத்தால் என்னவெல்லாம் செய்வானா என நெட்டிசன்கள் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.